Hi, welcome to Shri's Veg Recipes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோவக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். கோவக்காவை பொடி போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். கோவக்காய் பொரியல் செய் நல்லா கோவக்காவை மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. தடிமனாக கட் பண்ணும்போது வேகிறதுக்கு லேட் ஆகும். ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருக்க கோவக்காவை சேர்த்துக்குங்க. கோவக்காவும் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டுக்குங்க. இப்போ கோவக்காய் கொஞ்சம் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவிற்கு உப்பு, அரை ஸ்பூன் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து உப்பு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. உப்பு போட்டு பெரட்டும் போது சீக்கிரம் வேகும். திரும்பவும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த பொரியலில் சேர்க்கறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. காரத்திற்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்குங்க. நல்லா வறுபடணும். இதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. வேர்க்கடலை நல்லா வறுபடணும். வேர்க்கடலை போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பொரியலில். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கோவக்காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்க பவுடர்லேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இல்லை அடுப்புலேயே ஒரு சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு வதக்கிக்குங்க. இப்போ கோவக்காய் ஃப்ரை ரெடி. இதை ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கோவக்காவை அடிக்கடி ஃபுட்டில் சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.